S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய தலையீத்து செவலச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் வரும், என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரியோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. அருமையான உடல் அமைப்பில் சூப்பர் கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல ஒரு கலர் மாடு, நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய மாடுங்க. செவலை சட்டை மாடு, நல்ல ஒரு அழகில் சிறந்த அட்டகாசமான உடல் அமைப்பில் நல்ல தரமான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உடல் அமைப்பில் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில், அதாவது நல்ல பாடி வெயிட்டில் இருக்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட்டுறாருங்க. நல்ல நைஸ் தோலில் நல்ல தலையீத்து கிடாருனா இப்படி இருக்கணுன்ற அளவுக்கு இருக்குங்க. ரெண்டே பல்லு இப்போ தான் வளர்ந்து வருதுங்க. பல் போட்டு இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, நல்லாவே மடி எடுக்கும். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு ஜெஸ்ஸி கிடாரி, அருமையான கிடாரி, சாதுவான குணம் கொண்ட கிடாரிங்க. ஜெஸ்ஸியில் கிராஸில் வரக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். மாடு எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. அதே போல் மாடு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு குணமான கிடாரி, கிளைமேட் நல்லா தாங்கும், அழகிய உடல் அமைப்பு, கலர்ஃபுல்லான மாடாக இருக்குது. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க. மாட்டோட குணம் எப்படி இருக்குது, பல் ஆல்ரெடி காட்டிட்டாங்க. ஸோ மாட்டோட குணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு மாடு இருக்கா அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஒரு நல்ல பொருளாகவே நமக்கு வீடியோவில் தெரியக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். முக்கியமாக கிளைமேட் நல்லா தாங்கும். மாடு எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி அமௌண்ட்டை நேரில் வந்து வாங்கிட்டு மாட்டை டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எதுவாயினும் நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி முக்கியமாக சொன்ன விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.